ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் நான் பண்ணுறேன். வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கழுவிக்குவோம். நல்லா நல்லா தோலை அரைச்சிக்குவோம்.
எங்கள் ஊரில்
உருளைக்கிழங்கு போட்டுக்குவோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாட்டுக்கு செஞ்சுக்குவேன்.
தின்றதுக்கு மட்டும்தான்.
நல்லா வச்சு விடாம நல்லா கிண்டுக்குவோம்.
கீழே கொப்பரை வச்சுதானே சாப்பினா போதும்.
நான் பார்த்துக்குவேன். நல்லா கிண்டிட்டுக்குவோம்.
ஓ, என்ன பெருவரணி அக்கா எங்கே போனாங்க? நம்ம வீட்டுக்கு தானா?
நல்லா நல்லா பிரட்டி உப்பு சாதம் எல்லாமே பண்ணுவோம். ஊற்றிக்குவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். தக்காளி மிளகாய் நறுக்கிக்குவோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்குவோம். போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
எடுத்துட்டேனே.
நல்லா கடுகு போட்டுக்குவோம். நல்லா கருவேப்பிலை போட்டுக்குவோம். தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் கொட்டிக்குவோம். பச்சை மிளகாய் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குவோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வதங்குற மாதிரி. நல்லா தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம் சாடுற மாதிரி. நல்லா வதங்கிடுச்சு. நல்லா சோத்தை போட்டு நல்லா போட்டு கிண்டிக்குவோம். கிண்டிக்குவோம். அது போட்டாச்சு. நல்லா கிண்டியாச்சு. தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சாச்சு. கொஞ்சம் நேரம் சாப்பிட போகிறோம். தக்காளி சாதமும் இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொரியலும் தான் சாப்பாடு. அப்புறம் டேஸ்டாகும். உருளைக்கிழங்கு பொரியல் பார்க்கலாம்.